ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இது ஒரு vlog video. நான் இதில் சேவிங் டிப்ஸ்ன்னு சொல்லிட்டு ஆட் பண்ணியிருக்குவேன். எப்படின்னா, 15 நாளைக்கு ஒரு வாட்டி ரேஷன் வாங்குறப்ப கொஞ்சம் காசு மீதி ஆகிற மாரி தெரியுது. ரேஷன் வாங்கி போட்டால் என்ன வீணாக போக போகுது, வீட்டில் தானே இருக்க போகுதுன்னு சிலர் நினைக்கலாம். பட் அப்போக்கி அப்போ இருக்கிற கமிட்மெண்ட்டுக்கு கரெக்ட் பண்ணுற மாதிரி இருக்குது. இன்னொன்று வந்து நிறைய எக்ஸ்பைரி ஆகாமல் ஃப்ரெஷ்ஷாக வாங்கி சாப்பிட்ற மாதிரியும் தோணுது. இன்னொன்று வந்து நம்மளுக்கு எவ்வளோ செலவு பண்ணுறோம், எவ்வளோ மீதி பண்ணுறன்ற கணக்கும் தெரிய வருது. கொஞ்சம் குவான்டிட்டியில் வாங்குறப்ப, பல்காக வாங்குறப்ப அதில் வந்து தெரியல. சிலர் வந்து பல்காக வாங்கினா தான் காசு மிச்சப்படுத்தலாம்னு சொல்கிறாங்க. எனக்கு என்னவோ இந்த டிப்ஸு கரெக்டாக இருந்த மாதிரி இருந்துச்சு. 15 நாளைக்கு வந்து ரேஷன் வாங்கிட்டு வந்துட்டா நான் வந்து கரெக்டாக யூஸ் பண்ணுறேன், எதையும் வேஸ்ட் பண்ணாமல். ஏன்னா அப்போ வந்து எது ஆகுது, எது காலி ஆகுது, எது மிச்சமாகுது கரெக்டாக பார்த்து செய்யலாம். இதுக்கு முன்னால் வந்து பல்காக கொஞ்சம் வாங்கிட்டு வந்துடுவேன். அப்போ வந்து எனக்கு கொஞ்சம் அது அது கொஞ்சம் கொஞ்சம் இருக்கா மாதிரியே தெரியும். இந்த கொஞ்சம் எப்படி செய்யுதுன்னு சொல்லிட்டு சில டைமில் அப்படியே விட்டுடுவேன். அது என்னென்னா புழு பூத்து அப்படியே எடுத்து போடுற மாதிரி இருக்கும். சரி, இனிமேல் ஸ்ட்ரிக்டாக கொஞ்சம் வாங்கி பார்க்கலான்னு சொல்லிட்டு 15 நாளைக்கு ஒரு வாட்டி தான் வாங்குறேன். இது வந்து நல்லா வறுத்து அரைச்சிக்கிற சிக்கன் குழம்பு நல்லா கமமாக வாசனையாக சூப்பராகவே இருக்கும். இந்த மாதிரி கூட ட்ரை பண்ணி பாருங்கள். இதுக்குரிய மசாலா வந்து நீங்கள் பார்த்துருக்குவீங்க. அந்த மாரியே வறுத்து அரைச்சி அதுக்கப்புறம் சிக்கனை வந்து தனியாக இந்தமாரி எண்ணெய் கொஞ்சமாக ஊற்றி நல்லா வேக வச்சிடணும். ட்ரை ரோஸ்ட் வேணும்னா இந்த மசாலா ஆட் பண்ணாமல் வெறும் ரெட் சில்லி பவுட்ரு, தனியாத்தூள், கரம் மசாலா போட்டு ட்ரை ரோஸ்ட் பண்ணி எடுத்துக்கலாம். இந்த மசாலா ஊற்றி நல்லா குக் பண்ணி எடுத்துகிட்டு சூப்பராக இட்லி தோசை கூட வச்சு சாப்பிடணும்னு சொல்லிட்டு ஆசை வந்துச்சு. அன்றைக்கி செஞ்சு சாப்பிட்டேன். நேற்று ஈவினிங் போல் கொஞ்சம் வீட்டில் வெஜிடபிள்ஸ் எல்லாம் இல்லை, அதெல்லாம் போய் மெயின் ரோட்டில் வாங்கிட்டு வந்தேன். எங்கள் வீட்டிலேருந்து மெயின் ரோட்டுக்கு போனோன்னா, நடந்தே போனோன்னா கண்டிப்பாக ஆஃப் அன் ஹவர் ஆகும். நானும் நடந்தே குழந்தைங்கள கூட்டிகிட்டு போய் வாங்கிட்டு வந்து எல்லாத்தையும் க்ளீன் பண்ணி வச்சுட்டேன். நைட்டு டின்னருக்கு வந்து முட்டை கிரேவிக்கு முட்டையை ஃபஸ்ட்டு வந்து வேக வச்சுக்கிட்டு மாவு வந்து நல்லா பிசைஞ்சி வச்சுட்டேன். ஆக்சுவலி பரோட்டா தான் செய்கிறதுக்கு வந்து ரெடி பண்ணி ஊறையும் வச்சுட்டேன் ஒரு ஹவர். இதுக்கு மசாலா வந்து என்ன போட்டுக்கிட்டேன்னா, இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு கொஞ்சம் போடலான்னு பார்த்தேன். இஞ்சி பூண்டு பேஸ்ட் இல்லை, டேரெக்டாக இஞ்சியும் பூண்டையும் உரித்து போட்டுக்கிட்டேன். ஒரு 2 பீஸ் அளவுக்கு தேங்காய், 2 தக்காளி, 2 வெங்காயம், கசகசா, சோம்பு, சக்கை, லவங்கம், ஏலக்காய் இவ்வளோத்தையும் போட்டு நல்லா அரைச்சிக்கிட்டேன் நைஸாக. என்னோடய பாப்பாவுக்கு வந்து குக் பண்ணுறதுல அப்படி ஒரு ஆர்வம். நானும் இப்போல்லாம் அவளை கூடயே வச்சுட்டு எல்லாமே சொல்லி கொடுத்துட்டு தான் இருக்கேன். கடாயில் வந்து 2 ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் ஊற்றி நம்ம அரைச்சிருக்கிற விழுது, காரத்துக்கு தகுந்த மாரி ரெட் சில்லி பவுட்ரு, தனியா பவுட்ரு, கொஞ்சம் மஞ்சத்தூள், அப்புறமா சிக்கன் கறி மசாலா ஆச்சி இது போட்டிருக்கேன் 1 ஸ்பூன் அளவுக்கு. உப்பு தண்ணி எல்லாம் தேவைக்கேற்ப பார்த்து காரெல்லாம் சரி பார்த்து நல்லா வந்து கொதிக்கணும். ஏன்னா நம்ம பச்சையாக அரைச்சிருக்கோம் எல்லாமே. நல்லா கொதித்து எண்ணெய் பிரிஞ்சு வரப்போ வந்து நம்ம முட்டையை வந்து அது கூட சேர்த்துடலாம். முட்டை வந்து நான் ஆல்ரெடி வேக வச்சு கழுவி இந்தமாரி லைன் போட்டு வச்சுருக்கேன். இந்தமாரி லைன் போடுறப்ப வந்து அந்த மசாலா தண்ணியெல்லாம் உள்ளே போய் கொஞ்சம் முட்டை டேஸ்ட்டாகவே இருக்கும். நல்லா ஒரு கொதி வந்தோடனே ஆஃப் பண்ணி இறக்கிடலாம். சூப்பரான முட்டை கிரேவி வந்து ரெடி ஆகிடும். ஆக்சுவலி நான் பரோட்டா தான் செய்ய பார்த்தேன். பட் அது பரோட்டா மாதிரி வரல, எனக்கு சப்பாத்தி மாதிரி தான் வந்துச்சு. பட் டேஸ்ட் வைஸ் என்னவோ அட்டகாசமாக இருந்துச்சு. அதேமாதிரி சாஃப்டாகவும் இருந்துச்சு. பிச்சு போட்டு ஹோட்டல்லலாம் கொடுக்குவாங்க இல்லையா, அந்த மாதிரி மேலே வந்து இந்த தண்ணியாக இருக்கிற மசாலா குழம்பையும் ஊற்றி ஒரு முட்டை வச்சு அப்புறம் குட்டீஸ்க்கு வந்து வச்சு கொடுத்துட்டேன். பாப்பா வந்து சாப்பிட்டு பார்த்துட்டு ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குது, நல்லா இருக்குமான்னு சொல்லிட்டு சொல்லிட்டு இருந்தா. இன்றைக்கி மத்தியானம் போல் வந்து எல்லாரையும் அனுப்பி வச்சுட்டு மீதி இருக்கிற வேலையெல்லாம் முடிச்சுட்டு கொஞ்சம் பாத்திரம்லாம் தேய்க்க வேண்டியது இருந்துச்சு. கிச்சன் வந்து கவுண்டர் டாப்பெல்லாம் க்ளீன் பண்ண வேண்டியது இருந்துச்சு. பாத்திரம்லாம் ஃபஸ்ட்டு கழுவி எல்லாத்தையும் எடுத்து வச்சுட்டு அப்படியே கிச்சன் கவுண்டர் டாப் எல்லாத்தையும் ஒரு வழியாக தொடச்சி எடுத்துட்டேன். கேஸ் ஸ்டவ்வெல்லாம் எனக்கு இது செஞ்சால் தான் கொஞ்சம் வேலை முடிஞ்ச மாரி. துணி மடிக்க வேண்டிய வேலை இருந்துச்சு. பெங்களூரில் 2 நாளாக மழைங்கிறதுனால துணியே காயல, வெயிலும் இல்லை. இன்றைக்கி நல்ல வெயில் இருந்துச்சு. ஒரு வழியாக துணியெல்லாம் காய வச்சு எடுத்தும் வச்சுட்டேன். உங்களுக்கு சேவிங் டிப்ஸ் வேணும்னா கண்டிப்பாக எது பெஸ்ட்டுன்னு சொல்லிட்டு நான் வந்து இன்னொரு வீடியோவில் போடுறேன். கமெண்ட் பண்ணுங்கள் வேணும்னா. புதுசாக பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். பாய்.